வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamil. இன்றைக்கான வீடியோவில் நம்ம வந்து ஒரு ரெண்டு அப்டேட்டை பற்றி பார்க்க போகிறோம். அது பார்க்க போகிறது முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஏர்டெல் DTHல ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக ரீசார்ஜ் பண்ணுற தொகை வந்து 300 ரூபா வந்து மாற்றிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாளுக்கு அப்புறம் அதை வந்து 200 ரூபா மாற்றிருந்தாங்க. அதனால் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சேனல் ஆட் பண்ணனாலோ அல்லது ஏதாவது 6 மாதம் விடுபட்டு இருந்தாலோ ஒரு 50 ரூபா போட்டு அதுக்கப்புறம் 6 மாதம் பேக்கேஜ் நம்ம வந்து போடுவோம். அந்த 200 ரூபா 300 ரூபா மாற்றினால வந்து ரீசார்ஜ் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா 288 ரூபாய்க்கு ஒரு பேக்கேஜ் இருந்தது. அதை வந்து குறைந்தபட்சம் 300 ரூபா போடுறங்கிறப்போ அது வந்து ரீசார்ஜ் பண்ணுறது வந்து பண்ண முடியல, 300 ரூபா தான் போடுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு நாளுக்கு அப்புறம் வந்து 258 ரூபா வந்து மாறிடுச்சு. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாததால வீடியோ வந்து எடுக்க முடியல, அதனால தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குறைந்தபட்சமாக ரீசார்ஜ் பண்ணுற அமௌண்ட் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபா. நீங்கள் முன்னாடி வந்து டிவி ஓடணும்னா நம்ம 200 ரூபா வந்து மினிமம் ரீசார்ஜ் பண்ணால் தான் ஓடும். இப்போது டாப் அப் பண்ணாலும் ஏதாவது ஒரு சேனல், இப்போ நான் வந்து ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் வந்து இப்போ வந்து ஐபிஎல் ஓடுறதால ஹெச்டியில் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டா நான் வந்து முன்னாடி வந்து பண்ணணும்னா ஒரு 50 ரூபா பண்ணி ஒரு 2 மாதம் ஐபிஎல் ஓடும் அப்படிங்கிற கணக்கில் ஒரு 2 மாதம் பார்த்துட்டு அப்புறம் நான் ரிமூவ் பண்ணிருவேன். ஆனால் இப்போது குறைந்தபட்ச ரீசார்ஜ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. நம்ம ஒரு சின்ன சேனல் ஆட் பண்ணாலும் 200 ரூபா பண்ணால் மட்டும்தான் ஆட் பண்ண முடியும். ஒரு மாதம் அப்படி பார்க்குறவங்களுக்கு வந்து சிரமமாக வந்துருக்கும். ஏன்னா இந்த 200 ரூபாங்கிறது போக போக இன்னும் மேற்கொண்டு அதிகமாக போக வந்து வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு அப்டேட்டு. ரெண்டாவது அப்டேட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம வந்து புது கனெக்ஷன் ஏதாவது வாங்க போனோம்னா தமிழ் அல்டிமேட் HD bag, அப்புறம் Tamil super star 1 year pack அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. இப்போ வந்து அந்த பேக்கேஜோட விலை எல்லாமே மொத்தமாக வந்து மாறப்போகுது. நாளையிலேருந்து வந்து மாறப்போகுது. யாராவது புது கனெக்ஷன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கே வந்து வாங்கிடுங்க. அதே மாதிரி ரீசார்ஜ் தொகையும் மாறுமா என்னங்கிறது சரியாக தெரியல. ஏன்னா இந்த புது கனெக்ஷன் ரேட்டு மாறுறப்போ அதுவும் வந்து மாற வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் யாராவது மாற்றணும், ஏதாவது ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் இன்றைக்கே கொஞ்சம் பார்த்து பண்ணிவிடுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து 2550 ரூபா வந்து புது கனெக்ஷனோட விலைகள் வந்து இருந்தது. இப்போ நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா 3450 ரூபா வரைக்கும் 6 மாதம் ஸ்கீமும் வருது. அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபா வந்து அதிகமாகுது. ஒரு புது கனெக்ஷன் எடுக்க போனால் ஒரு வருஷம் பேக் வந்து 3200 ரூபா முடி வந்து இருந்தது. இப்போ வந்து 4200 ரூபா வந்து மாறப்போகுது நாளிலேருந்து. இந்த விலைப்பட்டியல் வந்து பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து தான் வந்து மாறப்போகுது. யாருக்காவது ரீசார்ஜ் பண்ணணும் அல்லது புது கனெக்ஷன் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை தெரிஞ்சவங்க ஏதாவது கேட்டு இருந்தால் விசாரிச்சாங்கன்னா இன்றைக்கே வந்து பார்த்து வாங்கிடுங்க. ஏன்னா நாளைக்கு வந்து இந்த விலையை வந்து ஏர்டெல் டிடிஎஸ்ல வந்து வாங்க முடியாது. இது முன்னாடி வந்து நம்ம சொல்லியிருந்தோம் பழைய வீடியோலாம், இந்த ரீசார்ஜ் தொகை வந்து போக போக கூட்டிகிட்டே போவாங்க, இன்னும் கொஞ்சம் அதிகமாகும், இவங்க வந்து அந்த பிளாக் உள்ள தான் வந்து எல்லாரையும் கொண்டு வர மாதிரி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்காக இந்த பிளாக் வந்து இப்போ எல்லா இடத்துலையும் வந்து வந்துருச்சு. அதாவது 5G tower வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அந்த ஏர் ஃபைபர் வந்து வந்துருச்சு. அதனால் இப்போது புது ஃபைபர் கனெக்ஷன் நம்ம எடுக்க போனால் 2500 ரூபா வந்து வரும். இது புது கனெக்ஷன் எடுக்க போனால் 3500 ரூபா கிட்ட வந்துடுது. அது வாங்குறது போல மக்கள் வந்து வாங்கிட்டு போவாங்க அப்படிங்கிற நினப்பில் வந்து அவங்க வந்து இஷ்டத்துக்கு வந்து ரெண்டு ரேட்டு மாற்றுறாங்க. இது வந்து DTH வரலாற்றில் இவ்வளோ ரேட்டு வந்து யாரும் அதிகமாக இருந்தில்லை.
அதிகமாக இருக்குன்னா ஒரு 50 100 அதிகமாக போவாங்க. அது வந்து சாதாரணமாக ரீசார்ஜ் பண்ணுறவங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும். இந்த 1000 ரூபாங்கிறது ரொம்ப அதிகமாகும். இது வந்து நாலுலேருந்து வரதால யாராவது ஒருத்தவங்க புது கனெக்ஷன் வாங்க நினச்சிங்கன்னா இன்றைக்கே கொஞ்சம் பார்த்து வாங்கிடுங்க. ரீசார்ஜ் ஏதாவது பண்ண நினச்சிங்கன்னா ஒரு வருஷமாகவோ அல்லது 6 மாதமாவோ இன்றைக்கே வந்து பண்ணிவிடுங்க. அப்படி பண்ணாதான் உங்களுக்கு வந்து அந்த இடையில ரீசார்ஜ் தொகை மாற்றினாலும் இல்லை நாளைக்கே ரீசார்ஜ் ரேட்டு மாறினாலும் கூட உங்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இருக்காது. இந்த மாதிரி ரீசார்ஜ் தொகை ஏற்றது வந்து ரொம்ப சரியான விஷயம் இல்லை. ஏன்னா அடிப்படை வேலைக்கு போகிறவங்க, அன்றாடம் வந்து வேலைக்கு போய் இது பண்ணுறவங்களாம், ஒரு நானே இப்போ ஒரு மாதம் ரீசார்ஜ் பண்ணால் 260 ரூபா வந்து பண்ணி பார்ப்பேன். இப்போ எனக்கே வந்து இந்த 1000 ரூபா ஏற்றுனது வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து சரியான விஷயம் இல்லை. இவங்க வந்து அந்த பிளாக்குக்குள்ளேயே எல்லாம் கொண்டு வராங்கன்னு பார்க்குறாங்க. ஆனால் அந்த பிளாக்கோட சர்வீஸ் நல்லா இருக்குன்னு கேட்டிங்கன்னா வந்து நான் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஏன்னா வந்து சில இடத்துல வந்து 5G டவரே வந்து இன்னும் சரியாக வந்து வரல. அது இல்லாமல் கிராமப்புறங்களில் வந்து இந்த வந்து சரியாக வேலை செய்யாது. ஏன்னா கிராமப்புறங்களில் ஒரு 2 பேர் அல்லது 3 பேர் தான் அந்த ஃபைபர் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. மற்றபடி டவுன் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நல்லாயிருக்கும். டவுன் பக்கம், அதாவது ஒரு நகரத்துக்குள்ளே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் பக்கம், கோயம்புத்தூர் பக்கம் இன்டர்நெட்டை பேஸ் பண்ணி யார் யாரெல்லாம் வேலை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த பிளாக் வந்து வசதியாக இருக்கும். மற்றபடி நார்மலாக இது பண்ணுறவங்களுக்குலாம் இந்த பிளாக் வந்து சரியான பிளாக்காக இருக்காது. அதனால் இப்போ முன்னாடி வந்து சன்னோட பேஸை வந்து தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக இருந்தது. இன்னும் கொஞ்சம் வந்து அதிகமாக வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரீசார்ஜ் தொகையில் பொறுத்த வரைக்கும் சன்னை விட யாருமே அடிக்கடி ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க. அதேமாதிரி சேனல்ஸும் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி வந்து ரீசார்ஜ் தொகையும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு புது கனெக்ஷன் நம்ம வாங்க போகிறோம்னா 6 மாதத்துக்கு அப்புறம் என்ன ரீசார்ஜ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். அதுக்கேற்ற மாதிரி சன்னு வந்து ரீசார்ஜ் ரேட் வந்து கம்மியாக இருக்கும். மற்ற இது உயரமாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதனால் கொஞ்சம் 2 நாள் இல்லை அடுத்த மாதத்துல தான் தெரியும் ரீசார்ஜ் தொகை மாறுதா என்னன்னு சொல்லிட்டு. இதான் நண்பர்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கூட ஒன்று உடனே கூட வந்து சேரும். இந்த வீடியோ பார்க்குறீங்கல்ல, இது வந்து நாளைக்கு வந்து அதாவது 29/3/2025 வந்து ரேட் வந்து மாறுது. அதனால் யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கே வந்து புது கனெக்ஷனோ அல்லது ரீசார்ஜ் 6 மாதம் ஒரு வருஷமோ வந்து பண்ணிக்கோங்க. அது வந்து சரியாக இருக்கும். நன்றி. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.